sri guru jothidam astro Selvaprakash. இந்த கிரகங்களோட வரிசையில குருவை பத்தி பார்க்க போறோம். குரு குழந்தைக்காரகன், கல்விக்காரகன், தனக்காரகன், ஞானக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுது. குரு ஆசிரியர் பணி, கல்வி, ஞானம், நிதி நிலைமை, நீதித்துறை, சட்டம் பயிலுதல், ஆசிரியர் பணி, ஆலய திருப்பணி, அறக்கட்டளை நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை மேம்படுத்துவார். குரு இயற்கையிலேயே ஒரு முழு சுபரா இருக்கிறதுனால அவர் பார்வைப்படுற இடங்களா இருக்கட்டும், அவர் அமரும் இடங்களா இருக்கட்டும், ஜோதிடத்துல சிறப்புன்னு சொல்லப்படுது. இந்த குரு பார்வைங்கிறதுனால ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. திருமண காலத்துல கூட இந்த குருவை பிரதானமா பார்க்கறாங்க. குரு இயற்கையிலேயே முழு சுபரா இருக்கிறதுனாலேயே ரொம்ப ஒழுக்கமான நபரை உருவாக்கக்கூடியவராக இருப்பார். ரொம்ப நேர்மையான வழியில தனத்தையோ பொருளாதாரத்தையோ சேர்க்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுப்பார். குரு ரொம்ப சாஸ்திர கல்வியில மேம்பட்டு இருப்பார். இசை, நாட்டியம் அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப மேம்படுத்துவார். குரு ராசி மண்டலத்துல எங்கெங்க அமரும் போது எப்படிப்பட்ட பலன்கள் வெளிப்படுத்துவார்னு தெரிஞ்சுக்கலாம். குருவுக்கு ராசி மண்டலத்துல 2 வீடுகள் இருக்கு. இந்த 2 வீடுகள் ஆட்சி வீடுகளாக பார்க்கப்படுது. தனுசு, மீனம். தனுசுல மூலத்திரிகூடம் அடையக்கூடியவராக இருக்கார். கடகத்துல உச்சத்தன்மையும் மகரத்துல நீச்சத்தன்மையும் அடையக்கூடியவர். ராசி மண்டலத்துல மற்ற இடங்கள்ல குரு எங்க இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன்களை வெளிப்படுத்துவார்னு தெரிஞ்சுக்கலாம். மேசத்துல இருக்கும்போது ராசி குரு நட்புத்தன்மை பெறார். கௌரவம், புகழ், கல்வியில அங்கீகாரம், அரசாங்க அனுகூலங்கள், அதன் மூலியமா வருமானம், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்துரும். கல்வியில சிறந்தவராகவும் இருப்பார் மேசத்துல இருக்கும்போது. அதன் மூலியமா அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குரு ரிஷபத்துல இருக்கும்போது பகைத்தன்மை பெறாரு. ஏற்கனவே இங்க சுக்கிரன் ஒரு தனக்காரகனாக பார்க்கப்படுது. இருந்தாலும் ரொம்ப நேர்மையான வழியில பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குரு போய் உட்கார்றதுனாலேயே இங்க பொருளாதார தட்டுப்பாடு உண்டாகும். ஆனா பொருளாதாரம் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு உருவாக்கி கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்புனாலேயே அவர் பொருளாதார சிரமமின்றி ஒரு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வீட்டுல பொருளாதாரம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுக்குறோம். குரு மிதுனத்துல இருக்கும்போது பகைத்தன்மை பெறாரு. இளைய சகோதரத்திலேயே பகைமையை உண்டாக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தைரிய வீரியத்துல கொஞ்சம் மட்டுப்படுற மாதிரி இருக்கும். சிறப்பில்லாத தன்மையை உருவாக்கி கொடுக்கும்.
சிறுதூர பிரயாணங்கள்ல தோல்வியக்கூடிய நிலைமையை உருவாக்கி கொடுக்கும். குரு கடகத்துல இருக்கும்போது உச்சத்தன்மையை அடைகிறார். வீடு வாசல், வண்டி வாகனம், தாய் வழி உறவுகள் இவங்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் மூலியமா சிறந்த அங்கீகாரத்தை மூலியமா ஒரு நிதி நிலைமையை உருவாக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். இதனாலே அவருக்கு பேர் புகழெல்லாம் உண்டாக்கும். குரு சிம்மத்தில் இருக்கும்போது ரொம்ப புத்தி கூர்மையில சிறப்பாக இருப்பார். அவர் அங்கே நட்புத்தன்மை பெறதுனாலேயே அரசாங்க அனுகூலங்கள்லாம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாட்டில் சிறந்தவராக இருப்பார். பங்காளிகள் சண்டையே இருக்காது. பொருளாதார முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கிறதுனாலே அதன் மூலியமா சில கௌரவ பதவிகளை அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். குரு கன்னியில் இருக்கும்போது நட்புத்தன்மை பெறாரு. ஆரோக்கிய குறைபாடு இல்லாத நிலைமையை உண்டாக்கும். பொருளாதாரம் சிறப்பின்றி இருக்கும். ஆனா இவருக்கு பொருளாதாரம் இருக்குங்கிறத உணரவே முடியாத தன்மையே இருக்கும். ஏன்னா அது ராசி மண்டலத்துக்கு 6ங்கிறதுனாலேயே குரு மறைஞ்சு போற ஒரு அமைப்பு உருவாக்கி கொடுத்துரும். பொருளாதாரம் இருந்தும் செலவு பண்ண முடியாத அமைப்பு, கஷ்டப்படுற ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். குரு துலாத்துல இருக்கும்போது பகைத்தன்மையை விடுறாரு. நண்பர்கள் மத்தியில, தொழில் கூட்டாளிகள் மத்தியில, கணவன் மனைவிக்கிடையே சண்டையை சச்சரவுகளை உண்டாக்கி கொடுத்துரும். முக்கியமா பொருளாதார பிரச்சனையை உண்டு பண்ணும். இந்த பொருளாதார பிரச்சனை கொஞ்சம் தீர்ந்து போறதா இருந்தாலும் அங்கு கொஞ்சம் பொருளாதார தட்டுப்பாடு இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு உருவாக்கி கொடுத்துரும். அதன் மூலியமா சில சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியமும் இருக்கும். குரு விருச்சிகத்தில் இருக்கும்போது நட்புத்தன்மை வர்றாரு. ஆரோக்கிய குறைபாடு இல்லாத மனிதனா உருவாக்கும். சட்டம் பயிலுதல், நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய மனுஷனாக இருப்பார் அவர். அதனால அங்கீகாரம்லாம் கிடைக்கும். மறைமுக வருமானத்தை பெருக்கக்கூடியவராக இருப்பார். மறைமுகம்னா அரசாங்கத்துக்கு மறைமுகமா இல்லை, சில மறைமுகமான வருமானங்களை பெருக்கக்கூடியவராக இருப்பார். அந்த மறைமுகமான வருமானத்தின் மூலியமா சில சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய நபராகவும் இருப்பார். குரு தனுசுல இருக்கும்போது அவர் ஆட்சி தன்மையாகவும் மூலத்திரிகடமும் அடைகிறார். தந்தை வழி உறவுகள் மூலியமா வருமானத்தை ஈட்டக்கூடியவராக நபராக இருப்பார். ஆசிரிய பணி பண்றது, குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுறது, ஆலய திருப்பணி பண்றது, அறக்கட்டளை நடத்துறது, அதன் மூலியமா வருமானத்தை பெருக்கிறது, அப்படி ஒரு அமைப்பு உருவாக்கி கொடுக்கிறோம். இங்கு குரு நல்ல சிறப்பாக அமையிறதுனாலேயே அவருக்கு நல்ல ஞானம் கிடைக்கப்படும். மிகப்பெரிய கௌரவ உத்தியோகம் எல்லாம் கிடைக்கப்படும். அதன் மூலியமா அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யக்கூடிய நபராகவும் இருப்பார்.
குரு மகரத்தில் இருக்கும்போது நீச்சத்தன்மை அடைகிறாரு. இங்கு பொருளாதார தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். தொழிலாளர்களுக்கும் இவருக்கும் ஒரு முரண்பாடு, கருத்து முரண்பாடு இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கு ஒரு பிரச்சனை நிலவிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை வந்து ரொம்ப சுமூகமாக முடிவு அடையக்கூடிய தன்மையாகவும் இருக்கும். சில நேரங்களில் இந்த பொருளாதார தட்டுப்பாடுனாலேயே சண்டைகள் சச்சரவுகள்லாம் உண்டாகக்கூடிய அமைப்பு உருவாக்கி கொடுக்குறோம். குரு கும்பத்தில் இருக்கும்போது சமத்தன்மை அடைகிறார். வெளிநாட்டு பொருளாதாரம், வெளிநாட்டு முதலீடு, லாபம் அடையக்கூடிய தன்மை இதையெல்லாம் கொஞ்சம் மட்டுப்படுத்தும். இதன் மூலியமா வர தனவரதை மட்டுப்படுத்தும். அங்கு குரு அமர்றதுனாலேயே ஷேர் மார்க்கெட்டிங், பொருளாதார சிக்கல், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் பணம் வராமல் இருக்கிறது, கொஞ்சம் பகையை உண்டாக்கக்கூடிய நிலைமையை உருவாக்குறது அப்படின்றது, அதன் மூலியமா சில சண்டை சச்சரவுகள்லாம் உருவாக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குரு மீனத்தில் இருக்கும்போது ஆட்சித்தன்மை பெறுறாரு. அவருக்கு புத்தி, ஞானம், தெளிந்த அறிவு, சிந்தனை அதெல்லாம் கிடைக்கும். இதன் மூலியமா கௌரவமான பதவிகள், அங்கீகாரம்லாம் கிடைக்கும். ஆண்டி பரதேசம் போடுறது அப்படி ஒரு விஷயங்கள்லாம் கூட நடக்கும். இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப விருப்பமா ஏற்றுக்கிட்டு செயல்படக்கூடியவராக நபராகவும் இருப்பார். நிம்மதியான தூக்கத்தை நாடக்கூடியவராக இருப்பார். வெளிநாட்டு பிரயாணங்களை மேற்கொள்றதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவார். அதன் மூலியமா தனவர உண்டு பண்ணலனாலும் அதன் மூலியமா ஒரு நிம்மதியை நாடக்கூடிய நபராக இருப்பார். இப்படி குரு ராசி மண்டலத்துல அமர்ந்து சில விஷயங்களை ரொம்ப சிறப்பாக செயலக்கூடிய நபராக இருக்கார். குரு இயற்கையிலேயே முழு சுபரா இருக்கிறதுனாலேயே இவர் எங்கு அமர்ந்தாலும் சிறப்புன்னு ஜோதிடத்துல சொல்லப்படுது. இவர் பார்வைப்படுற இடங்களும் சிறப்புன்னு சொல்லப்படுது. நன்றி.